சென்னை மாநகராட்சியில் இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரநூறு வார்டு, பதினஞ்சு மண்டலம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பல வாட்டி சொல்லியிருக்கேன். சென்னை மாநகராட்சி வந்து சென்னை வந்து திராவிட மாடல் ஆட்சியின் கோட்டைன்னு, கோட்டையை கோட்டை விட போகிறார்னு சொல்லியிருந்தேன். முதல்வர் வந்து கோட்டையை வந்து சென்னை கோட்டையை வந்து சென்னை கோட்டைன்னா செஞ்சார்ஜ் கோட்டை இல்லை, சென்னை மாநகராட்சி கோட்டையினர். அந்த கோட்டையை கோட்டை விட போகிறான்னு ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே சொல்லியிருக்கேன். இப்போ என்னடான்னு கேட்டாக்கா, பதினஞ்சு மண்டலத்தை இருபது மண்டலமாக்குறாங்க நிர்வாக வசதிக்காக. ஆமாம், அது பதினஞ்சு மண்டலத்தில் ஒரு மண்டலத்தை கழித்து பதினாலு மண்டலம் பழைய மண்டலம், புது மண்டலம் ஆறு சேர்த்து இருபது. அது பெரிய மண்டலம் சோழிங்கநல்லூர் பெருங்குடிலாம் பெரிய மண்டலம், அது ரெண்டு மண்டலமாக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இவங்க பண்ணுறது கூத்து வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிர்வாக வசதிக்காக செய்கிறாங்களோ இல்லையோ, பேக்கேஜ் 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 மொத்தமும் பேக்கேஜ். இப்போ ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியோ ஒரு டெண்டர் வைக்கிறாங்க. ஆமாம், கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டெண்டர் வைக்கிறாங்க. பல வாட்டி ரோடு போட்டாங்க. ரோடு போடுறதுக்கு இடமே கிடையாது. தார் ரோடு இல்லை. மாநகராட்சியில் இருக்கிற இரநூறு வார்டுலேயும் தார் ரோடு சிமெண்ட் ரோடு இல்லாத சந்தும் கிடையாது, தெருவும் கிடையாது, ரோடும் கிடையாது. எத்தனை வாட்டி தான் இந்த ரோடை போடுவாங்களோ தெரில. ரோடு போடுறதுல ஃபுட்பாத் பிஆர்ஆர் அவன் அடிக்கிறான் கொல்லை, பிஆர்ஆர் எஸ்டிமேட்டுங்களை போட்டுக்கிட்டு. சென்னையை ஒட்டி இருக்கிற அம்பத்தூரை ஒட்டி இருக்கிற அயப்பாக்கம் கிராம வில்லேஜு, வானகரம் கிராம வில்லேஜு, நெற்குன்றம் கிராம வில்லேஜு, இதே ரோடு போடுற மதிப்பீட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அங்கே ரோடுக்கு. இதே ரோடினுடைய காஸ்ட்டு. அங்கே எஸ்டிமேட்டு வேறு, இங்கே எஸ்டிமேட்டு வேறு. ஆமாம், ஓப்பன் டெண்டராக விட்டால் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் லெஸ் ஆகும். இவங்க செட்டிங் டெண்டர் விடுறதுனால கட்டிங் பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்க. மந்திரி இவ்வளோ காலம் மந்திரி மந்திரி ஆஃபீஸு, மந்திரி தம்பி ரமேஷ், அவங்க இவங்க எல்லாம் சேர்த்து வாங்கி அவங்க யாரும் சொல்கிறாங்களோ அவங்கள தான் போட்டுன்னு இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு கிடைச்ச தகவல், கார்பரேஷனுடைய கமிஷனர் குமரகுருபரனும் ஒர்க்ஸ் டிசி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒர்க்குங்களை பேக்கேஜ் டெண்டருங்களை அவங்களுக்கு விருப்பப்பட்ட காண்டிக்காரங்களை விட்றாங்களாம். ஓப்பன் டெண்டர் கூட வேண்டிய கமிஷனரை இப்படி பண்ணால் எங்கிருந்து உருப்படும்? இன்னும் இவங்க கொள்ளடிக்கிறதுக்கு வசதி தான். இருபது மண்டலம்னா மண்டலத்துக்கு தனியாக அலாட்மெண்ட் ஒதுக்குவாங்க.
எங்கே ரோடு இருக்குது, எங்கே சிமெண்ட் ரோடு போடாது இருக்குது, எங்கே ரோடு இல்லை, எங்கே பஸ் ஸ்டாண்ட் இல்லை, பஸ் ஸ்டாண்ட் ரிப்பேர், அது ஒரு வித்தியாசமான புது பேக்கேஜ். எனக்கு தெரிஞ்சு கார்பரேஷனில் இருபது பதினா சென்னை புறநகர்லாம் சேர்ந்த பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷத்தில் கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸ், சாஃப்ட்வேர் மெயின்டெனன்ஸ், அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட், அதுக்கு ஒரு பேக்கேஜ். எங்கேருந்து தாங்க எதில் தான் யோசனை பண்ணுறாங்க, எந்த இதில் எஸ்டிமேட் போடுறது, எந்த இதில் இது போடாது இருக்குது, மொத்தமும் போட்டு தீர்த்துட்டாங்க. முதல்ல நேரு போர்ட்போலியோவை பாருங்கன்னு நான் உங்களுக்கு பல ட்ரிப்பு முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சுருக்கேன். நேரு போர்ட்போலியோவை நீங்கள் சரி பண்ணலன்னா நீங்கள் என்னதான் திராவிடர் மாட்சி மாடல் ஆட்சியினுடைய கதாநாயகனாக இருந்தாலும் உங்களுக்கு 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 தான். அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு இதெல்லாம் முதல்ல கண்டு கொள்ளலைன்னா பிரச்சனை தான்.